நாளைக்கு ஊர் திருவிழா.
ம் ம்
ஊர் மக்களோட ஒட்டுமொத்த கவனமும் திருவிழாவில் இருக்கும். நமக்கு இதான் சரியான சந்தர்ப்பம். இதை விட்டா வேற சந்தர்ப்பம் கிடைக்காது.
ம்
கரெக்டா உபயோகப்படுத்திக்கணும்.
அப்ப கனி? டேய், என்னடா பதில் பேச மாட்டேங்கிற?
இப்ப அந்த முகம் என் மனசுல இல்ல.
என்னது மனசுல இல்லையா? டேய் என்னடா சொல்ற?
டேய், பழச கிளறாத. ஆக வேண்டிய காரியத்தை பாரு. கிளம்பு கிளம்பு.
இவன் என்ன பிளானிங்ல இருக்கான், என்ன பண்றானே புரிய மாட்டேங்குது. போற போக்கு பார்த்தா நம்மள பொலி போட்டுருவான் போல இருக்கே.
இப்போ நான் கருவக்கோட்டைக்காரியா பேசல, உன் தோழியா பேசுறேன். உங்க அப்பா பண்ண தப்புக்காக நீ இங்க இருந்து கஷ்டப்படவே வேணாம். இப்போ ஊர்க்காரங்கெல்லாம் கோவில் திருவிழால தான் இருப்பாங்க. அதனால நீ இங்கிருந்து தப்பிச்சு போறதுக்கு சரியான நேரம். கீழே இறங்கி மூணாவது ரைட் எடுத்தா ஒரு சந்து வரும். அந்த சந்துல நேரா போனா ஒரு மெயின் ரோடு வரும். ஏதாவது வண்டி வந்தா அதுல தப்பிச்சு போயிடு. கிளம்பு, சொல்றேன்ல, போ, சீக்கிரம் போ.
தமிழ்,
கனி, உன்னை நான் எங்கெங்கேயோ தேடி அலைஞ்சேன். கடைசியாக உன்னை தேடி அலையும் போது தான் உங்கள் அப்பா கிட்ட மாட்டிக்கிட்டு நான் ஜெயிலுக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் நீ கருவாக்கோட்டையில் இருக்கேன்னு தெரிஞ்சதும் என்னை விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் உன்னை தேடி இந்த வேஷத்தில் இங்கே வந்தேன். ஆனால் இப்போ நீ இங்கே மாட்டிகிட்டு இருக்க சூழ்நிலையை பார்த்தா நாம் கொஞ்சம் கவனமாக தப்பிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா இந்த ஊர்க்காரங்க மோசமான ஆளுங்கிறத விட உன் அப்பாவோட பரம எதிரிங்க, நம்மளை கொன்னுடுவாங்க.
தமிழ், நீ சொல்றது எதுவுமே எனக்கு புரியல. நாம இங்கிருந்து போயிடலாம் தமிழ். யார் கண்ணிலையும் படாம எங்கேயாவது போயிடலாம்.
உனக்கு புரியாது, நேரம் வரும்போது புரியும். நீ இப்போ திரும்பி வீட்டுக்கு போ, நேரம் வரும்போது நானே சொல்கிறேன்.
ஏய், இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
தேனா? ம், அவனேதான்.
ஐயா, இவன் யாருன்னு தெரியுதா உங்களுக்கு? நம்ம ஊருக்கே உள்ள வச்ச வேலுவோட பையன் தான் இவன்.
உசுறு கொடுத்து எடுத்த பொருளை பங்கு வைக்கிறதுக்கு முன்னாடியே திருடிட்டு போன கருவா கொட்ட கரும்புள்ளி இவன். பொம்பளை வேஷம் போட்டு எங்களை ஏமாத்தலாம்னு நினைச்சியா? நீ கொண்டு போன பொருளால இந்த ஊருக்கு எவ்வளவு நஷ்டம்னு தெரியுமாடா உனக்கு? டேய், இவனுங்களை நம்ம குடோன்ல போட்டு பூட்டி வைங்கடா. வா போடா. ம், போன போட அவனுக்கு.
ம், சரிங்க ஐயா.
அவன் இங்க வந்து செஞ்ச அட்டூழியத்தை ஒரு நாளும் மறக்க முடியாது. அது ஆறாத ரணம். அந்த ரணத்தை உண்டாக்க காரணமான வேலுவோட பையனும் உண்டாக்கிய முத்துசாமி மகளும் இப்ப நம்ம கையில.
சே
அந்த ரணத்தை ஆத்த இதுதான் சரியான சந்தர்ப்பம்.
ஐயா, போன எடுத்துடா ஐயா.
ம் ம் அவன் நாளைக்கு இங்க வருவான். அவன் நல்ல நேரம் முன்னாடி அவன் உயிரோட திரும்பி போயிட்டான். இனிமே அவன் மூச்சு காத்து கூட இந்த ஊருக்குள்ள கலக்கக்கூடாது. அவனை இந்த ஊர் எல்லையிலே வச்சு முடிக்கணும். போய் ஏற்பாடு பண்ணுங்க.
சரிங்க ஐயா.
வா முத்துசாமி, என்ன வரவேற்பு ரொம்ப பலமா இருக்குன்னு பாக்குறியா? அன்னைக்கு நான் இல்லாத நேரம் பார்த்து என் கோட்டையை சதைச்சிட்டு உயிரோட திரும்பி போயிட்டேன். ஆனா இன்னைக்கு
அப்ப நீ அங்க இருந்திருந்தா இப்ப நீ இங்க இருந்திருக்க மாட்ட.
எங்க ஐயா மேல கை வச்சு பாரு, பீஸ் பீஸ் ஆயிடுவேன்.
அவன் பழைய கருவா கோட்டைன்னு நினைச்சு தெரியாம உள்ள வந்துட்டான். ஆனா இப்ப தெரிஞ்சுக்குவான்.
ஏய், பொடி பசங்களை வச்சு என் பொண்ணை தூக்கிட்டு வந்துட்டு இப்ப பூச்சாண்டி காட்டுறியா? ஏண்டா கடத்திட்டு வர்றதுக்கு தான் என் பொண்ணை காதலிச்சியா? என் பொண்ணு கனி எங்கடா? என்னடா முழிக்கிற? என் பொண்ணு கனி எங்கடா?
அப்ப நீங்க ரெண்டு பேரும் கூட்டு களவாணிங்க தானா?
ஐயா, வந்திருக்க எதிரியா மட்டுமல்ல, இந்த துரோகியையும் சும்மா விடக்கூடாது.
ஐயா, என்ன மன்னிச்சு விட்டுருங்கய்யா. பணத்தாசையில தெரியாம தப்பு பண்ணிட்டேன்.
இவனை மட்டும் மன்னிக்கவே கூடாதியா.
டேய், சும்மா வள வளன்னு பேசாதீங்க. என் பொண்ணு இன்னும் அஞ்சு நிமிஷத்துக்குள்ள வரல, உங்க எல்லாரையும் சுட்டு பொசுக்கிடுவேன். கனி,
உன் பொண்ணை மட்டும் இல்ல, காணாம போன இந்த சிலையையும் திருப்பி கொடுத்துறேன். என் பழைய கருவா கொட்டைய திருப்பி கொடு.
டேய், உன்னை நம்புற இந்த ஊரை வேணா நீ ஏமாத்தலாம், என்ன நீ ஏமாத்த முடியாது.
சிலைய ஒளிச்சு வச்சுக்கிட்டு ஊரை நம்ப வைக்க இப்ப நீயே நாடகம் ஆடுறியா?
அது போலீஸ்காரன் புத்திடா. வேலு மகனை தேடி பல நாள் அலைஞ்சி இந்த சிலையை இப்பதான் கண்டுபிடிச்சோம். இது இந்த ஊருக்கே நல்லா தெரியும். எனக்கு இந்த சிலை முக்கியம் இல்லடா, என் ஊரும் இந்த மக்களும் தான் முக்கியம்.
சும்மா நடிக்காதடா. நீ யாருன்னு எனக்கு மட்டும்தாடா தெரியும்.
யாரும் கிட்ட வராதீங்க, சுட்டுருவேன்.
எதுவும் பண்ணிடாத, எதுவும் பண்ணிடாத.
பின்னாடி போ, பின்னாடி போங்க.
இந்த சிலையை ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு வந்தடா, நீ எதுவும் பண்ணிடாதடா.
ஏய், இந்த சிலையை கொடு. ஏய், குடு, குடுன்னு சொல்றேன். ஏய், பின்னாடி போ. கிட்ட வந்தீங்க சுட்டுருவேன். ஏய், ஏய், பொண்ணை விட்டுறா. வராதீங்க. ஏய், போங்க, பின்னாடி போங்க. ஏய், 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 பின்னாடி போங்க. ஏய், ஏய், ஏய்,
ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ அரோ ஹரா. பட பட தக தக பட பட தக தக சரா சரா. ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ அரோ ஹரா. பட பட தக தக பட பட தக தக சரா சரா. அதுவா இதுவா பொன்னா பொருளா, அதுவா இதுவா பொன்னா பொருளா. களவா காதல களவா காதல ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ அரோ ஹரா. பட பட தக தக பட பட தக தக சரா சரா. களவு என்றால் திருட்டு, அதை செய்தால் வாழ்க்கை இருட்டு. கடந்த காலத்தை விரட்டு, நீ நிகழ்காலத்தை புரட்டு. எல்லாம் முடிந்து போனாலும் உன் எதிர்காலத்தை மிரட்டு. காதல் என்றால் இனிக்கும், அதை தொட்டால் வாழ்க்கை சிறக்கும். புதிய மாற்றங்கள் பிறக்கும், நீ நினைத்த காரியம் நடக்கும். அன்பில் கலந்து உறவாடு, ஓ ஆசை கதவுகள் திறக்கும். ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ அரோ ஹரா. பட பட தக தக பட பட தக தக சரா சரா. ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ அரோ ஹரா. பட பட தக தக பட பட தக தக சரா சரா. அதுவா இதுவா பொன்னா பொருளா, அதுவா இதுவா பொன்னா பொருளா. களவா காதல களவா காதல ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ அரோஹரா. பட பட தக தக பட பட தக தக சரா சரா.
கனி, நீயும் கருவாக்கோட்டைக்காரங்களும் நினைக்கிற மாதிரி நான் வேலுவோட பையன் பரணி இல்லை, அவனோட ஃப்ரெண்டு.
தமிழ், இது வரைக்கும் என் வாழ்க்கை பூரா ஜெயிலே கழிஞ்சிடுச்சு. மிச்சம் இருக்கிற நாட்களும் இங்கேயே முடிஞ்சிடும் போல இருக்கு. என்னால இனிமே வெளியே வரவே முடியாது.
அதனால நீ எனக்கு ஒரு உதவி செய்யணும். எனக்காக இந்த உதவியை நீ செய்வியா தமிழ்?
சொல்லு பரணி, உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்.
இன்ஸ்பெக்டர் முத்துசாமியும் எங்க ஐயாவும் வச்ச டீலுக்காக எங்க அப்பா கஷ்டப்பட்டு அந்த சிலையை அடிச்சிட்டு வந்தாரு. ஆனா முத்துசாமி ஏமாத்த போறான்னு தெரிஞ்சுக்கிட்ட எங்க அப்பா அந்த சிலையை என்ன வச்சு தூக்க வச்சாரு.
டேய், பொருள் எங்கடா?
எனக்கு தெரியாது சார்.
உன் பையன் எங்க?
நேற்று காத்துலேருந்து காணும் சார்.
ஐயா, இப்படிலாம் கேட்டா உண்மையை சொல்ல மாட்டான். கொடுக்க வேண்டியதை கொடுத்தா தானா உண்மையை சொல்லுவான்.
ஐயா அடிக்காதீங்க சார். ஐயா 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 சார் விட்டுருங்க சார். என்ன என்ன அடிக்காதீங்க சார். என்னை விட்டு.
சொல்றா, சொல்லு.
என்ன சார் இப்படி ஆயிப்போச்சு?
நீ எதுக்குடா பதற? இவன் செத்து போனா நமக்கு என்னடா? நமக்கு பல கோடி போச்சே.
நாளைக்கு பிரச்சனை ஏதாவது வந்துச்சுன்னா?
நீ ஒண்ணு பண்ணு, இவனை தூக்கிட்டு போய் எங்கேயாவது போட்டுரு.
அதனால எங்க அப்பாவை முத்துசாமி கொன்னது இல்லாம எங்க ஊரையே நாசம் பண்ணிட்டான். முத்துசாமியை நான் எப்படியாவது பழி வாங்கியே ஆகணும். ஆனா இப்ப என்னால முடியாது. உன்னால முடியும். நீ செய்யற இந்த உதவிக்கு பரிசா கருவாக்கோட்டையில் இருக்கிற பல கோடி மதிப்புள்ள சிலையை நீ எடுத்துக்கோ. அது இருக்கிற இடத்த நான் சொல்றேன். உனக்கு உதவி செய்ய என் ஊர்க்காரன் பழனியை அனுப்பி வைக்கிறேன். வெற்றிகரமா முடிச்சிட்டு எனக்கு தகவல் சொல்லு.
அவனுக்கு கொடுத்த வாக்குக்காக தான் உங்கள் அப்பாவை பழிவாங்க வந்த இடத்துல உன்னை காதலிக்கிற மாதிரி நடிச்சேன். ஆனால் வேற ஒருத்தனுக்கு உங்கள் அப்பா உன்னை நூறு பவுன் போட்டு கட்டி கொடுக்குறேன்னு சொன்னதும் எனக்குள்ளே இருக்கிற திருடன் வெளியே வந்தான். அந்த பவுன் அடிக்க திட்டம் போட்டு தான் நான் உன்னை ஓடி வர சொன்னேன். ஆனால் நீ வேற காரில் ஏறி கருவாக்கோட்டைக்கு போயிட்ட. அப்புறம்தான் நான் சிலை எடுக்க இங்கே வந்தேன். ஆனால் எடுக்கிறதுக்கு முன்னாடி மாட்டிக்கிட்டேன். அதை எடுக்க குழி தோண்டும் போது தான் நீ தப்பிச்சு ஓடின. அதனால எனக்கு பாதிப்பு வந்துடும் தான் நான் அன்னைக்கு போய் சொல்லி உன்னை இருக்க சொன்னேன். இருந்தாலும் நான் உண்மையாக நேசித்த சிலை இப்போ என் கையில், எனக்கு அது போதும். அதனால
தமிழ், நீ காதலிச்சது வேணா இந்த சிலையா இருக்கலாம், ஆனா நான் காதலிச்சது உன்னதான். நீ சொன்னதுனால தங்கத்தை தூக்கி போட்டு முத்து மாலை போட்டவன்னா என் வாழ்க்கையே நீதான். இந்த உடம்புல உசுர் இருக்கிற வரைக்கும் உன்னை நினைச்சுதான் துடிக்கும். தமிழ், நீ காதலிச்சது வேணா இந்த சிலையா இருக்கலாம், ஆனா நான் காதலிச்சது உன்னதான். இந்த உடம்புல உசுர் இருக்கிற வரைக்கும் உன்னை நினைச்சுதான் துடிக்கும்.